ஜாதகம் எதற்காக உருவாச்சு, நம்ம ஏன் பிறக்கணும், எதுக்காக படைக்கப்பட்டோம்னு எவனுக்கு விடை தெரியாது. இப்போ இப்படி இப்படி இருக்குது, அதனால் இவருக்கு இந்த மாதிரி நடக்கும்னு அனுமானிக்கிறோம். தீர்மானமாக இவருக்கு இதுதான் நடக்கும்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அப்போ ஜாதகத்தில் சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ கெட்டு போயிருக்குன்றது பேசிக் விதி. ஒரு ஆண் ஜாதகத்தில் 4 மூலையில் செவ்வாய் எங்கே இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த செமனில் வந்து அந்த மோட்டாலிட்டின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீந்தி செல்லக்கூடிய தன்மை, தலை இல்லாமல் வால் இல்லாமல் அணுக்கள் இருக்கிறத பார்க்கலாம். மனிதனுக்கு வந்து சுக்கிரனுக்கு அடுத்த ராசியில் கேது இருக்குது, இல்லைன்னா சுக்கிரன் ராசியில் அடுத்த ராசியில் ராகு இருக்குது. இப்போ இவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் rajanadi ka parthiban சார் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போது ஒரு ஜாதகத்தில் திருமண தடை ஏற்படுது அப்படின்னா என்ன மாதிரியான கிரக அமைப்பு காரணமாக இருக்கு? குறிப்பாக அந்த 90s கிட்ஸ்லாம் இன்னும் திருமணம் ஆகாமல் தான் இருக்கு.
90s கிட்ஸ்லாம் ஆயிடுச்சு, நிறைய பேத்துக்கு ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. ஓகே
அதான் வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் ஏதோ ஒரு வகையில் டேமேஜ் ஆயிருந்தால் திருமணம் தாமதமாகும்.
ஓகே.
எப்படி எப்படி டேமேஜ் ஆகும் ஒரு பிளானட் அப்படின்னா, ஒரு பிளானட் ராகு கேதுவுடன் 1 5 9 சேர்ந்தால் டேமேஜ் ஆகும். அப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 1 5 9 ராகு இருந்தால் ஆண்களுக்கும், செவ்வாய் இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 1 5 9 கேதுவோ ராகுவோ இருந்தால் பெண்களுக்கும் திருமண தடையாகலாம். அல்லது சுக்கிரனுக்கு அடுத்த ராசியில் ராகு கேதுவோ அல்லது செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் ராகு கேதுவோ இருந்தால் ரெண்டு பேருக்கும் திருமண தடையாகலாம். இது வந்து திருமண தடை. அதுக்கப்புறமா சூரியன் புதன் தனித்து சேர்ந்திருப்பது. நிறைய பேர் என்ன சூரியன் தனித்து புதன் தனித்துன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, சூரியன் புதனும் சேர்ந்து வேறு யாருமே இல்லாமல் எந்த கிரகத்தில் ஏதாச்சும் ஒரு கட்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு திருமண தாமதமாகலாம். புதனும் சனியும் பரிவர்த்தனையோ புதனும் சனியும் வக்ரமோ ஆனால் அவங்களுக்கு திருமண தாமதமாகலாம். இதெல்லாமே வந்து திருமண தாமதத்துக்கான லாஜிக். இந்த திருமண தாமதம் அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து 27 28 தாமதம், ஆண்களுக்கு 29 30 அப்படிங்கிறது தாமதம். அதை கடந்துடும். அப்போ சார் இப்போ 29 30க்கு அப்புறமா என்ன சார் ஃபிக்ஸ் பண்ணுறது? இப்போ எனக்கு கூட ஒரு லேடி ஒருத்தவங்க ஜாதகம் பார்த்து தீர்மானமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. தீர்மானம் அப்படின்றப்ப ஜோதிடம் என்பது அனுமான கணிதம் தான், தீர்மானம் கணிதம் இல்லை. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, இது மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருந்துச்சு, ஒரே ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் எத்தனை கோடி ஆண்டு ஆனாலும் வராது. அன்னைக்கு பிறந்தவன் வேணால் அதே மாதிரி ஜாதகத்தில் இருக்கலாம், அதே செகண்டில் பிறந்தவன் இதுக்கு முன்னாலே இதுக்கு பின்னாலே இதே மாதிரி கிரக நிலைகள் எப்பயும் வராது. அப்போ நம்ம என்னென்னா ஒரே ஜாதகத்தை எப்படி கற்றுக்கிறது? இந்த ஜாதகத்துக்கு நம்ம வந்து ஒன்று எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆற்றல் வந்து புஷ்ஷுன்னு மண்டையெல்லாம் வீங்கி எனக்கு அதை பார்த்தோன்னே அப்படியே இல்லூஷன்லாம் தெரிஞ்சுச்சுன்னா நான் சொல்லலாம். அப்படி யாருக்கும் தெரியாது. கணிதம் செய்து என்ன செய்கிறாங்கன்னா, கணிதம்னா என்ன கணிதம், இவங்க உட்காந்து என்ன அல்ஜிப்ரா போட்டு மேத்தமெட்டிக்ஸ் அதெல்லாம் பண்ண போகிறதில்ல. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதற்கு முன்னால் இதே மாதிரி விஷயங்கள் இருந்ததா அப்படின்றத இவங்க மெமரியில் வச்சுருப்பாங்க.
இவங்க கற்று வச்சுருப்பாங்க. அப்போ என்னென்னா இதே மாதிரி கிரக நிலைகள் இதற்கு முன்னால் இருந்துச்சு, அப்போ இவனுக்கும் இப்படி இருக்குது, அப்போ இவனுடைய வாழ்க்கை இப்படி போகும். இந்த இப்படி போகும் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து சுக்கிரனுக்கு அடுத்த ராசியில் கேது இருக்குது, இல்லைன்னா சுக்கிரன் ராசியில் அடுத்த ராசியில் ராகு இருக்குது. இப்போ இவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும்? ஒன்று தாமதமாகலாம், அப்படி இல்லைன்னா 30 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகலாம், இல்லைன்னா முன்னால் ஆனால் பிரேக்கப் ஆயிரும், டிவோர்ஸ் ஆகலாம், இல்லைன்னா செத்து போயிடலாம், இல்லைன்னா அவன் செத்து போயிடலாம், பொண்டாடி செத்து போயிடலாம், இல்லைன்னா பொண்டாடி ஓடி போயிடலாம், இல்லைன்னா இவன் ஓடி போயிடலாம்னு சொல்லி எத்தனையோ காம்பினேஷனில் ஒரு குடும்ப பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம ஏதோ ஒரு இதில் டிவியில் காட்டுறாங்க சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி, அது மாதிரி 1000 பிரச்சனை இருக்குது. ஓகேங்களா? எல்லா பிரச்சனையும் ஒரே சம்ஸ். அப்போ என்னென்னா இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால் என்ன செய்ய முடியாதுங்க, புரிஞ்சுக்க முடியாது. அப்போ இவருக்கு இந்த பிரச்சனை சொல்லலாம். அப்போ அனுமானிக்கிறோம் நம்ம, இப்போ இப்படி இப்படி இருக்குது, அதனால் இவருக்கு இந்த மாதிரி நடக்கும்னு அனுமானிக்கிறோம். தீர்மானமாக இவருக்கு இதுதான் நடக்கும்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் எப்படி சூழலில் வாழ்ந்தீங்க, உங்களுடைய சுச்சுவேஷன் என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் யாரோட எப்படி பேசுவீங்க, எந்த தகவலுமே தெரியாது. இன்னொரு விஷயம், இது மாதிரி இன்னொருத்தருக்கு நடந்துச்சுன்ற தகவல் கூட எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் வேறு சூழலில் வாழ்ந்துருக்கேன். நான் என்ன செய்கிறேன்னா என்னுடைய சூழலில் ஒரு பிரச்சனை இருந்தால் எப்படி இருக்குன்றதை நான் என்ன செய்கிறேன்னா உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் உங்கள் சூழலில் இருந்து புரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளோதானே தவிர நான் உங்கள் சூழலில் நான் வந்து உள்ளே புகுந்து மைண்ட் ரீடிங் பண்ணி அப்படியே உங்களுக்கு நடந்தாலும் அப்படிலாம் சொல்லவே முடியாது. அப்படியே மைண்ட் ரீடிங் பண்ணாலும் இப்போ இன்னொரு உதாரணம், இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாலே 10 வருஷத்துக்கு முன்னாலே இப்போ நம்ம நீங்கள் ஆங்கரிங் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு அப்போ இன்றைக்கி ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை நான் 10 வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா?
தெரியாது, கிடையாது.
இல்லைங்களா? அப்போ உங்களால் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் அங்கே இருப்பீங்க. நானும் உட்காந்துட்டு கற்பனை பண்ண முடியாத இடத்துல நானும் உட்காந்துருப்பேன். இப்போ ஒரு 5 வருஷமாக யூடியூப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நீங்கள் 15 வருஷத்துக்கு முன்னால் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்புக்கு வருவீங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமானா எனக்கு யூடியூப்னால என்னென்னு தெரியாது. நீங்களே ஏதாவது டியூப்னு நினச்சிட்டு போவீங்க நான் சொன்னேன் இல்லைங்களா? அது மாதிரி தான். அப்போ என்னன்னா சம்பவம் நடக்கக்கூடிய காலம், சம்பவம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை இதெல்லாமே வேற வேறையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நடக்கக்கூடிய சம்பவம் வேற வேறையாக இருக்குது, நம்மளுக்கு புரியாததாக இருக்குது. அப்படிங்கிறப்ப இப்போ ஒருத்தருக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இப்போ பணம் இப்போ லேட்டஸ்ட்டாக என் பையன் வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறாரு. ஆர்டர் பண்ணி அந்த ப்ராடக்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகி எல்லாமே ட்ராக் நம்பர்லாம் போட்டு மெயில் வந்துருச்சு. ஓகே அப்படின்றப்ப அந்த இன்னொரு கால் வருது கல்கத்தாவிலேருந்து. நீங்கள் இந்த ப்ராடக்ட் புக் பண்ணிக்கிறீங்க, இந்த ஐடி நம்பர், இந்த ஆர்டர் நம்பரு, இந்த ஆர்டர் நம்பருக்கு நீங்கள் போட்ட ஃபண்டு வந்து ப்ராசஸிங்லேயே பெண்டிங்லேயே இருக்குது, அதனால் அதை வந்து எங்களால் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அப்படின்றப்ப நம்மளுக்கு என்ன ஆகும்னா பதட்டமாக இருக்கும், இந்த காசு வருமா போகாதான்னு. காசு கண்டிப்பாக 30 நாளுக்குலேருந்து 40 நாள் ரிட்டன் வந்துடும், உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணுன்னா திருப்பி ரீபே பண்ணுங்கிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நம்பர் அந்த அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் ஆகிருக்குது, நாங்கள் சொல்கிற நம்பருக்கு பண்ணுங்கன்னு சொல்லி டீட்டெயில் அனுப்புகிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம்? அதில்
எப்படி மறுபடியும் அனுப்புறதுக்கு மனசே வராதே ஃபஸ்ட்டு.
நம்ம பொருள் வேணும் இல்லையா? ஆனால் அந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பிராண்டுலேருந்து தான் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நம்பி அனுப்புவோம். அப்புறமா என்னென்னா போய் அந்த பிராண்டுக்கு நம்ம மெயில் ஐடியில் போய் கேட்டோம்னா அப்படி எங்கள்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறாங்க. அப்போ இப்படி ஒருத்தர் ஏமாறுறாருன்னா இது இப்போ தானே ஏமாற முடியும். இவருக்கு நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பலன் சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இந்த மாதிரி ஸ்கேமு, இந்த மாதிரி சூழல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு நேராக இப்போ தான் பார்க்குறோம் 2-3 வருஷமாக. அப்போ இந்த விஷயத்தை நான் 3 வருஷத்துக்கு முன்னாலே 5 வருஷத்துக்கு முன்னாலே உங்களுக்கு சொல்லணுன்றது முடியாது. அப்போ நான் என்ன செய்யலாம்? நீங்கள் ஏதோ ஒரு பண விஷயத்தை ஏதோ ஒரு நூதனமான விஷயத்தில் ஏமாந்து போயிடுவீங்க. யாரோ உங்கள்கிட்ட பேசி ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. நீங்கள் யாரோ ஒருத்தவங்க நம்பி ஏமாந்துருவீங்க. ஏதோ ஒரு மூணாவது மனுஷன் ஆள் அடையாளம் தெரியாத ஒருத்தர் உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவான்னு சொல்ல முடியும். அதுபோல் திருமண வாழ்க்கையிலையுமே உங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆயிரப்போகுது, இங்கே உங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆயிரப்போகுதுன்னு வரவங்களுக்கு நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். ஆனால் அனுமானம் தான் பண்ண முடியும். ஏன்னா இந்த கிரகம் இருக்குது, இந்த மாதிரி நடக்கும். இவங்க வந்து தீர்மானமாக கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜோசியத்தில் வழியே எப்படியுமே சொல்ல முடியாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம அந்த இடத்துக்கு போகாத வரைக்கும் அவனுக்கும் புரியாது, எனக்கும் புரியாது. எனவே நம்ம அனுமானமாக சொல்கிறோம். எனவே இந்த மாதிரி நான் சொன்னக்கூடிய கிரகங்கள் இருந்தால் குடும்ப வாழ்க்கை கெட்டு போகும். இந்த குடும்ப வாழ்க்கை கெட்டு போகுதுன்னா ஒருத்தனுக்கு அந்த பொண்ணு ஓடி போயிருதா, சரிங்களா? இப்போ எனக்கிட்ட ஒரு பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணு என்ன கேட்டுச்சுன்னா, ஜாதகத்தை கொடுத்துன்னு கேட்டேன், உனக்கு ஏதோ ஒரு அஃபையர் இருக்குமா அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க சார் இருக்குது அப்படின்னோடனே அந்த ஆளுடைய ஜாதகத்தை கொடுத்து இவரை நான் கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு கேட்குது. அப்போ என்ன சொன்னேன்னா, இந்த ஆளுக்கு குடும்பத்தோடு இருக்காரா? ஆமாம் இருக்கிறாரு. அப்போ இந்த ஆள் டிவோர்ஸ் பண்ணால் தானே உனக்கு கல்யாணம் பண்ணிக்குவார். ஆமாம், டிவோர்ஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு இந்த ஆள் ஜாதகத்தில் இல்லை. அப்போ பொண்டாட்டி ஜாதகத்தை கொடுத்து கேட்குது. யார் அந்த ஆளோட பொண்டாட்டி ஜாதகத்தை கொடுத்து இந்த பொண்டாட்டி டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருமா, இவனுக்கு வேறு ஏதாச்சும் கனெக்ஷன் வருமான்னு கேட்குது. ஓகேங்களா? எல்லாம் சுற்றுறப்ப கடைசியில் பார்த்தோம்னா அந்த பொண்ணோட தங்கச்சி இது. சரிங்களா? இவர் வந்து பொண்ணு பார்க்க போகிறப்பல அவர் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி கேஸெல்லாம் வரும்போது என்னென்னா இதெல்லாம் வந்து இது பார்க்குறப்பே தெரியும். இந்த காம்ப்ளிகேஷன் ஜாதகத்தில் இன்னொரு கனெக்ஷனு, 2 கனெக்ஷனு வேற ஒருத்தவங்கள்ட்ட இருக்கிறாங்க இப்படின்றதெல்லாம் தெரியும். இப்போ இது மாதிரி நிறைய கேஸ், ஒரு நாளைக்கு 10-20 கேஸ் வருதுன்னா 3 கேஸ் இந்த கேஸ் தான் வருது. அப்போ சமூகத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் பரவலாக இருக்குது. அப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கதை கதையாக புரிஞ்சுக்கணும். அப்போ ஜாதகத்தில் சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ கெட்டு போயிருக்குன்றது பேசிக் விதி. அவங்க குடும்பம் நல்லா இருக்காது. அந்த குடும்பம் எப்படி நல்லா இல்லாமல் போகும்? அப்போ குடும்பம் நல்லா இருக்காதுன்றதுக்காகவே பிரிஞ்சு போகணும்னு அமைப்பு இல்லை. நிறைய பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டே என்ன செய்வாங்க, கடைசி வரைக்கும் கூடவே இருப்பாங்க. 80-90 வயசு வரைக்கும் அதே மாதிரி அடிச்சுக்கிட்டும் தூக்கி அடிச்சுக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பிரிய மாட்டாங்க. பிரியாமல் வாழ்கிறவங்க இருக்கிறாங்க. சிலர் வந்து ஒன்றாவே இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஒற்றுமையும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய பேர் ஃபேமிலி. அதுதான் நான் சூரியன் புதன் தனித்திருப்பதுன்னு சொல்கிறேன். சூரியன் புதன் ஒரு கட்டத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சூரியன் புதன் மட்டும் தனியாக இருக்குது, வேறு யாருமே சேராருன்னா அவங்க வெளியே பார்க்குறப்ப சூப்பர் இன்டிமேசி ஃபேமிலியாக இருப்பாங்க, கப்புலாக இருப்பாங்க. பொது இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மடியிலலாம் வந்து உட்காந்துக்குவாங்க பொண்டாட்டி. ஆனால் அவங்களுக்குள்ள எதுவுமே உறவே இருக்காது. குழந்தை கூட பார்த்தீங்கன்னா ஐவிஎஃப்ல தான் பெற்றிருப்பாங்க, செயற்கை கருவுட்டதெல்லாம் பெற்றிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள எந்த ஒரு உறவும் இருக்காது. ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் இருக்கும். வெளியே தெரிய வேணாம், நம்ம மட்டும் இப்படி இருந்திருக்கலான்ற மாதிரி இருக்கும். இந்த உறவு எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பழக்கம். அப்போ இந்த கிரகங்களுடைய பொசிஷனை பார்த்து சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குருவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை நடந்துச்சுன்னா ஜாதகருக்கு வேறு ஒரு உறவு இருக்கும். அப்போ குடும்பம் கெட்டு போகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போ நான் ஒரு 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 மாதத்துக்கு முன்னால் ஒரு ஜாதகம், அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, வீடு கட்டியிருக்கிறேன், எப்போ கிரகப்பிரவேசம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
நான் பார்த்துட்டு அதெல்லாம் சரி தான் பண்ணிடுவேன், ஆனால் குடும்பத்துக்குள்ளே வேறு ஒரு பிரச்சனை இருக்குமான்னு சொல்கிறேன். என்ன பிரச்சனைன்னு கேட்குது. ஏதோ ஒரு பழக்க வழக்கத்தால் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரப்போகுது, அடுத்த வருஷம் இது வந்து பிரச்சனை பிரிவு வரைக்கும் போகலான்னு சொல்கிறேன். அந்த அம்மா என்ன சொன்னால், ஆமாம் எனக்கு தான் அது இருக்குங்குது. ஓகேங்களா? இது என்ன கேட்குதுன்னா, அந்த பையன் வந்து சின்ன பையன், இது உங்களோட சின்ன பையன். இந்த அம்மா கல்யாணம் பண்ணிட்டு அவனையும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம படங்கள்லாம் பார்க்கணும்ல, சின்ன வீடு வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி இந்த அம்மா சின்ன வீடு மாதிரி இந்த அம்மா வச்சுக்குது. அப்போ என்னன்னா இது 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 மாதிரி நிறைய கேஸ் இருக்குது, ஊர் ஃபுல்லாக நிறைய கேஸ் இருக்குது. இதெல்லாம் ஜாதகத்தில் தெரியும். அப்போ நம்ம படங்களில் பார்ப்போம், ஒரு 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 அரசியல்வாதி காரில் வருவார், இருட்டில் வருவார், அவங்க இன்னொரு வீட்டுக்கு போவார், அங்கே ஒரு குழந்தை இருக்குன்ற மாதிரி பார்ப்போம். இந்த அம்மா வந்து இதே மாதிரி இது மேலுக்கு பதிலாக ஃபிமேல் வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ இதுவும் நடக்குது இல்லையா? அப்போ இந்த அம்மா என்ன கேட்குதுன்னா, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் போதுங்குது. அப்படின்னா தானே கடைசி வரைக்கும் இருப்பான், கல்யாணம் ஆகிட்டா போயிட்டு வான்ற மாதிரி அவனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேங்குது. இது மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. இன்னொரு லேடி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க வீட்டுக்காரரோட இருக்கிறாங்க. இவருக்கு ஒருத்தவங்களை சின்ன வயசில் ஸ்கூல்ல இருந்து லவ் பண்ணிக்கிறாங்க. இந்த பொண்ணு ஒரு பையனை, அந்த பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பையன் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த அந்த அம்மா வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிக்கே வந்துட்டான். அப்போ இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், சின்ன வயசில் பார்த்து லவ் பண்ண பையன்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா அந்த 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 ஆளுக்கு குடும்பத்துக்கு இதுதான் பொருள் வாங்கி போடுது, நல்லா சம்பாதிக்குது போடுது.
இவங்க அவங்கள பார்த்துக்கிறாங்க.
ஆமாம், குடும்பத்துக்கு பொருள் வாங்கி போடுறது, பைக் வாங்கி கொடுக்கறது, அவன் என்னெல்லாம் ஆசைப்படுறானோ அதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, அவன் ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த குடும்பமும் இருக்குது, இந்த குடும்பமும் இருக்குது. இது ஒன்லி இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது ஒரு ஹாப்பினஸ். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் கேட்குறப்ப நம்மளுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி. அப்போ இதெல்லாம் கதை கதையாக கேட்கும்போது கிரக நிலைகளை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணணும். இதெல்லாம் தெரியாது இல்லையா யாருக்கும்? இப்போ நான் ஒரு ஜோசியராக இருந்துட்டு இது எனக்கு தெரியாத போது இதே மாதிரி ஒருத்தவங்க வரும்போது நான் எப்படி பலன் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் டேமேஜ் ஆகிறது குடும்ப வாழ்க்கை கெடுக்கும். இது எப்படி கெடுக்குன்றது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
Okay sir. இப்போ அந்த பையனுக்கு எந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்கும் சார்? அந்த அம்மா கூட இருக்காருல்ல.
ஆமாம், அதாவது வந்து ஒரு பையனுக்கு சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகம், ஓகேங்களா? நான் சுக்கிரன் அப்படின்ற கிரகம் எங்கேயாச்சும் இருக்கட்டும், அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அவர் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், என்ன நட்சத்திரமாக வேணாலும் இருக்கட்டும், என்ன தசாபத்தி வேணாலும் நடக்கட்டும், சுக்கிரனுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ சந்தியிலேயோ இருந்தா அவர் ஏற்கனவே திருமணமான ஒரு பெண்ணோட வாழ்வாருன்றது விதி. சரிங்களா? இது யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, சார் என் பையன் ஜாதகத்தில் இருக்குது, எங்கள் அப்பா ஜாதகத்தில் இருக்குது, என் பிள்ளை ஜாதகத்தில் இருக்குது, என் பொண்டாட்டி புருஷன் ஜாதகத்தில் இருக்குனாலும் இது நடக்கும். அப்போ எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒன்று, இந்த பெண்ணை இந்த பையன் வந்து ஏற்கனவே திருமணமாக நிச்சயிக்கப்பட்டு அந்த திருமணம் கேன்சல் ஆன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவான். அப்படின்னா ஏற்கனவே திருமணமான பொண்ணோட கல்யாணம் பண்ணிக்குவான். அப்படின்னா திருமணமான பொண்ணோட வாழ்வான். அப்படின்றக்கப்ப இந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். இது கண்டிப்பாக நடக்குமானா கண்டிப்பாக இதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதான் நான் சொல்கிறேன், ஒரு ஏற்கனவே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, விடோவோ டிவோர்ஸியோ ரெண்டும் ஒன்று தான். இது மாதிரி அதை யாராச்சும் ஒருத்தவங்களை ஏற்கனவே திருமண வாழ்க்கைக்குள்ளே போனவங்களே ஒரு கல்யாணம் பண்ணிக்குவார் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருப்பது. அப்படி இல்லாட்டினா என்ன நடக்கும்னா, இவர் கல்யாணம் பண்ண உடனே அந்த பொண்ணு இவனை விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கும், டிவோர்ஸ் ஆகி.
ஆக மொத்தத்தில் இவனை யாரை இது பண்ணாலும் அதை ஷேர் பண்ணிடுவோம், அந்த அவங்க வந்து பிறரால் அபகரிக்கப்படுவாங்கன்றது விதி. அப்போ எந்த கிரகமாக இருந்தாலும் இதே ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாவோட சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருந்துச்சுன்னா அந்த பெண் வந்து ஏற்கனவே திருமணமான ஒருத்தருக்கு மருதனுமணமாகி போவாங்க. அப்படி இல்லாட்டினா ஏற்கனவே திருமணமான யாராச்சும் ஒருத்தவங்களை நம்பி நிறைய கேஸு ஐடிக்குள்ளே நிறைய எனக்கு வருது, வருவாங்க. சார் நான் வந்து லவ் பண்ணேன், லவ் பண்ணுற வரைக்கும் அவர் எனக்கு கல்யாணம் ஆனதை சொல்லவே இல்லை, நான் வந்து ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணிட்டேன், கடைசியாக வந்து என் பொண்டாட்டிட்ட பெர்மிஷன் கேட்கணுங்கிறாரு, சரிங்களா, அப்புறமா டிவோர்ஸ் பண்ணுங்கிறாரு. இப்போ இன்றைக்கி கூட அது மாதிரி ஒரு கேஸு, டிவோர்ஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்கிறாரா, ஆனால் வரமாட்டார் அவர். ஏன்னா ஜாதகத்தில் அப்படி இருக்குது. அப்போ செவ்வாவோட சேர்ந்த கிரகங்கள் இப்போ வக்ரம் பரிவர்த்தனை அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும்னு நான் நிறைய பேருக்கு சொல்கிறேன். அப்போ இது மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது இப்போ என்னென்னா இந்த மாதிரி இப்போ சாதாரணமாக வந்து ஒரு பொண்ணுக்கு குருவோட சேர்ந்த கிரகம் எதுவுமே ஆகலை. அப்போ ஜாதகி நல்லவங்க, ஜாதகிக்கு நல்லவங்கன்னு சொல்லலாம், ஜாதகி பிரச்சனை இல்லை. ஆனால் செவ்வாவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகிறப்ப இந்த ஜாதகிக்கு திருமணத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஜாதகி இரண்டாம் திருமணமாக வேற ஒரு திருமணமான நபரை நாடி போவாங்க. அப்படி இல்லாட்டினா இந்த ஜாதகியினுடைய கணவருக்கு இரண்டு தொடர்புகள் இருக்கும். புரிஞ்சுங்களா? ஆக மொத்தத்தில் கணவர் பகிரப்படுவார். அப்போ இந்த கண்டிஷன் வரும்போது குரு டேமேஜ் ஆகாமல் செவ்வாய் மட்டும் டேமேஜ் ஆகுது, குரு டேமேஜ் ஆகாமல் சுக்கிரன் மட்டும் டேமேஜ் ஆகுதுன்னா பேருக்கு பிரச்சனை. குருவும் டேமேஜ் ஆகி சுக்கிரனும் இதே மாதிரி வக்ரம் பரிவர்த்தனை கிரகத்தோட சேர்ந்துருக்குது, குருவும் வக்ரம் பரிவர்த்தனை கிரகத்தோட சேர்ந்துருக்குன்னா ரெண்டு பேத்துக்கும் சண்டை. ரெண்டு பேத்துக்கு இடையில சூரியன் புதன் தனித்து இருக்குது, குரு செவ்வாய் இணைவு இருக்குன்னா லீகலாக டிவோர்ஸ் ஆகி ரெண்டு பேரும் வேற கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அப்போ பார்த்தோன்னே தெரியும், ஒரு செகண்டில் தெரிஞ்சிடும் பார்த்தோன்னே. அப்போ இதை எப்படி சொல்கிறது? இப்போ நான் ஒரு லேடி ஒருத்தவங்க கேட்குறாங்க, அவங்க வந்து எனக்கு ஜோதிஷம் தெரியும், நான் இந்த ஜோசியரை பார்த்தேன் அந்த ஜோசியரை பார்த்தேன்னு கேட்குறாங்க. எந்த ஜோசியராச்சும் உனக்கு நெகட்டிவாக சொல்லிக்கிறாங்கன்னு கேட்டேன், சொல்லவே இல்லைன்னாங்க. நானும் சொல்ல போகிறதில்ல. எதுக்கு சொல்லிக்கிட்டு? ஒரு பெண்ணுடைய ஜாதகம், அந்த பெண்ணுக்கு வந்து சரியாக இல்லை குடும்ப வாழ்க்கைன்னு தெரியுது. ஆனால் அவங்க கேட்டு வந்தது வேறு கேள்வி. அப்போ நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இதை நான் வந்து ஒரு சைலண்ட் மோடுக்கு போயிட்டேன். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைக்கு கவனமாக இருமான்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம சொல்லி என்ன பண்ணுறது இல்லைங்களா? ஆனால் அது நடக்கும் சார். இப்போ ரெண்டு கல்யாணம் பண்ணுறது போல் ஏதாச்சும் வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது அப்படின்னு கேட்டினா வாழை மரத்தோட குடும்பம் தான் நடத்துன்னு சொல்ல வேண்டியதான் இல்லைங்களா? ஆனால் வந்து இன்னொரு இப்போ வினோதமான ஒரு 3-4 கேஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன செய்கிறாங்கன்னா, பெண்களுக்கு வந்து ரெண்டு திருமண யோகம்னு ஜோசிக்காரங்க சொல்லிடுறாங்க இல்லைங்களா? அவங்களுடைய மாமா வயசானவங்க யாராச்சும் வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வச்சு தாலி கட்டிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் அப்பா அம்மா அந்த ஆளை வச்சு தாலி கட்டிக்கிறாங்க. தாலி கட்டிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தாலி அவங்களாவே கழட்டி போட்டுக்கிறாங்க. இது கூட நம்ம ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஒரு ஆள் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு ஏற்றுக்கலாம். வாழை மரத்துக்கு கட்டினா எப்படி ஏற்றுக்க முடியும் இல்லைங்களா? அதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் வந்து இன்னும் நிறைய ஊர்களில் பெண்களுக்கு இது நடக்குது. ஆண்களுக்கு அத்தையை வச்சு கட்ட வைக்கிறான்னு தெரில, அதெல்லாம் முடியாது இல்லைங்களா? ஆண்களுக்கு இது வரல. ஆனால் பெண்களுக்கு நிறைய விஷயங்களில் சின்ன சின்ன பிள்ளைகளை பிடிச்சி வயசானவங்க அது வந்து நல்லெண்ண அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னா, சரி பிள்ளைக்கு தாலியை கட்டி பிரித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கு தாலியை கட்டி பிரித்து விட்டுறாங்க. ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி. இது யாருக்கும் தெரியாது, அவங்களுக்கு முழுமே தெரியும். நான் ஜாதகம் பார்க்குறப்ப நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் இப்படி ரெண்டு கல்யாணம்னு சொல்லுவேன். ஆமாம் சார், இந்த பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு தாலி கட்டி பிரிச்சாச்சுன்னு சொல்லுவாங்க. யாருன்னு கேட்டால் அவங்க பேர் சொல்லுவாங்க, முறை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க. இது ஒரு சடங்காக நடந்துருக்கு, ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் சத்தம் இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து வாழை மரத்தை விட இது கொஞ்சம் பெட்டர்ன்ற மாதிரி புரிஞ்சு. ஆனால் அப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ரெண்டு கல்யாணம் நடக்கும்னா கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடத்துகிறவங்களுக்கு இல்லாமல் போகிறதையும் நம்ம பார்க்குறோம்.
அப்போ நான் அதை வந்து உங்களுக்கு பரிந்துரை செய்யலை யாருக்குமே, இப்படி நடக்கிறத சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இப்படி இருந்தால் 2 கல்யாணம் நடக்கும். இது 2 கல்யாணம் நடக்காமல் குரு செவ்வாய் இணையில, சூரியன் புதன் இணையில அப்படிங்கிறப்ப இவங்க கல்யாணத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபேர் இருக்கிறதெல்லாம் குருவுடன் சுக்கிரன் சேருவது, குருவுடன் வக்ர கிரகங்கள் சேருவது, குருவுடன் ராகு சேருவது, குருவுடன் கேது சேருவதெல்லாம் இது இப்படி நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
Okay sir. இப்போ திருமணமே அக்கா தங்கை 2 பேரையுமே கல்யாணம் பண்ணிப்பாங்க, 2 மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களோட ஜாதகம் எப்படி?
அதான் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரமாவது அல்லது குரு கேது இணைவு வந்து 2 திருமண யோகங்களை கொடுக்கும். அது வந்து அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணுறது அவங்க ஜாதகத்தில் பார்த்தா தெரியும். ஃபஸ்ட்டு பொண்ணு ஜாதகத்தில், ரெண்டாவது பொண்ணு, 2 ஜாதகத்துலையுமே செவ்வாவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருக்கும். அதனால் 2 பிள்ளைகளுக்குமே ரெண்டாவது கல்யாணம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியதுதான். இதில் என்னன்னா இந்த 2 கல்யாணம், அஃபேரு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே ஜெனட்டிக்கானது தான். யாருமே ஜெனட்டிக்கலாக இப்போ எங்கள் தாத்தா இருக்கிறாரு, எங்கள் மாமா இருக்கிறாரு, எங்கள் சித்தப்பா இருக்கிறாரு, பெரியப்பா இருக்கிறாரு, இவங்க குடும்பங்களில் எங்கேயுமே டிவோர்ஸ் நடக்கலை, எங்கேயுமே இந்த மாதிரி அஃபேர் எல்லா இடத்துலையும் இருக்கும், அதுக்கு பரவலாக இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஆனால் 2 கல்யாணமாவோ இல்லைன்னா டிவோர்ஸ் ஆகியோ போயிடல அப்படின்ற குடும்பத்துக்குள்ள மறுபடியும் மறுபடியும் இது நடக்கிறதே கிடையாது. சித்தப்பாவுக்கு டிவோர்ஸ் ஆகிருக்குது, சித்தப்பா பையனுக்கு டிவோர்ஸ் ஆகிருக்குது, மாமாவுக்கு டிவோர்ஸ் ஆகிருக்குன்றப்ப இவங்களுக்கும் அந்த வாய்ப்பு ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஆகிறத பார்க்குறோம்.
இப்போ திருமணமே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சில பேர் எனக்கு அந்த கமிட்மெண்ட்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வயசாயிருக்கும், 40 45 வயசு ஆயிருக்கும். ஆனாலும் ஒரு ralationship வச்சுருப்பாங்க வெளியில தெரியாமல். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன கிரகம்?
அது லிவிங் ralationship இருக்குது. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணவங்களே அப்படி இருக்கிறாங்க. நிறைய பேர் கல்யாணம் பண்ணவங்க குழந்தை வேணாம், அதுக்கான முயற்சிகள் பண்ணான்னு சொல்லி அப்போ எடுத்துனே ஆப்ரேஷன் பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. இப்போ அது எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து 2 குழந்தை இருக்கணுன்ற ரூல்ஸ் ஏதோ இருக்குது. ஆனால் இவங்க அதை பண்ணிக்கிறாங்க. இவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கு விருப்பப்படலை, ஃபாரின் போய் ஏதோ பண்ணிக்கிறாங்க. இது மாதிரி நிறைய கேஸ் பார்க்குறோம். இது எல்லாமே புதன் சூரியன் ஒன்று சேர்ந்துருக்கிறது, சனி புதன் பரிவர்த்தனை ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த உறவு கடந்த அல்லது ஒரு முறையற்ற உறவுகள் அல்லது நம்மளுக்கு கமிட்மெண்ட் இல்லாத அன்கமிட்மெண்ட் ralationship அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து வந்து குரு கேதுவுமே ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சனி புதன் பரிவர்த்தனை, அடுத்து சூரியன் புதன் சேர்க்கை, இது மாதிரி இருந்தால் அவங்க நடந்துக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ஓகே சார். இப்போ குழந்தை பேர் தள்ளி போகிறதுக்கு என்ன காரணம் சார்?
குழந்தை பேர் தள்ளி போகிறதுக்கு சூரியன் சந்திரன் இணைவு ஒரு காரணம், குரு வக்ரம் பரிவர்த்தனை ஒரு காரணம், அதுக்கப்புறமா சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஒரு காரணம், அதுக்கப்புறமா வந்து சூரியன் சந்திரன், சூரியன் புதன் தனித்திருப்பது, அல்லது சூரியன் புதன் தனித்திருந்து அதுக்கு 1, 5, 9 சந்திரன் இருப்பது, இதெல்லாமே குழந்தை பேர் தள்ளி போவதற்கான காரணம். இந்த குரு வக்ரமோ குரு பரிவர்த்தனையோ இருந்தால் அவங்களுக்கு மிஸ்கேரேஜ் அடிக்கடி ஆகிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு அனிமிக்கா வருது, பிசிஓடி ஃபைப்ராய்டு வரும். அந்த ஜாதகத்தில் 4 மூலையில் எங்கேயாச்சும் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது சம்மந்தமாக மருத்துவ உதவிகள் தேவைப்படலாம். ஒரு ஆண் ஜாதகத்தில் 4 மூலையில் செவ்வாய் எங்கே இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த செமனில் வந்து அந்த மோட்டாலிட்டின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீந்தி செல்லக்கூடிய தன்மை, தலை இல்லாமல் வால் இல்லாமல் அந்த அணுக்கள் இருக்கிறத பார்க்கலாம். அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரமும் வக்கரமும் ஆகி 4 மூலையில் மீனம், மிதுனம், கன்னி, தனுசுல எங்கேயாவது செவ்வாய் இருந்து அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பிறப்பு அது சம்மந்தமான விஷயத்தில் இது எல்லாத்துக்குமே மருத்துவ உதவி எடுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போகிறேன் அதுக்கு போகிறாங்க, நீங்கள் போங்க, ஆனால் மருத்துவ உதவி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏதாச்சும் ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆயிருக்குது ஒரு ஜாதகத்தில், அவங்க நிறைய போராடுறாங்கன்னா அவங்க இடம் மாற்றணும்னே இது பிரச்சனை சால்வ் ஆகிற நம்ம பார்க்குறோம்.
Okay sir. இப்போ ஜாதகத்துல வந்துட்டு இவங்களுக்கு இந்த குழந்தை தான் பிறக்குமா? இரட்டை குழந்தைகள் பிறக்குமா?
அப்படி சொல்ல முடியாதுங்க. அப்படி சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது ஒன்று. இப்போ சொல்லக்கூடாதுன்னு சட்டம் வந்திருக்குது. அது வந்து 1994 குழந்தை கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை என்ன பாலினம் என்று மறைமுகமாகவோ நேரடியாகவோ சைகை மூலமாகவோ கூறுவது சட்டப்படி குற்றம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜோசிக்காரங்க இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 2 பேர் தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு வெப்சைட்டில் வரக்கூடிய ஜோசிய வெப்சைட்ல எல்லாம் இதை ரூல்ஸாகவே வச்சுருக்கிறாங்க. யாருக்கும் வந்து பாலினம் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ, ஏன்னா நம்ம வந்து பெண் குழந்தையை அழிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பான். நம்ம வந்து நம்மளுக்கு கணக்கே தெரியாமல் சும்மா ஒன்று இரட்டையார் இரட்டையார் தொட்டு பெண்ணுன்னு சொல்லிட்டோம்னா அழிச்சு விட்ருவான். அதனால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குழந்தை என்ன குழந்தைன்னு எப்பயுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது கண்டுபிடிக்க முடியாது ஜோசியத்தில். ஒரு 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 தோராயமாக நான் சொல்கிறத அனுமானிக்கலாம். சில கிரகங்கள் இருந்தால் சிலருக்கு இப்போ பெண் குழந்தை, இப்போ புதன் வக்ரமாக புதன் பரிவர்த்தனை புதன் பவராக இருந்தால் வீட்டுக்குள்ளே பெண் குழந்தை எப்படியாச்சும் வந்துடுது. அப்போ அதை நம்ம வச்சு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து இதை இந்த குழந்தை அந்த குழந்தைன்னு சொல்ல முடியாது. கோச்சாரங்களை வச்சு தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இதை எப்படி சொன்னாலும் அது தப்பு. அப்போ வெப்சைட்டில் ஃபுல்லாக 51,000 ரூபா, 70,000 ரூபா, 40,000 ரூபா ஃபைன் போடுறாங்க. அதை சொன்னால் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து அதை சொல்லாமல் விட்டுருக்காங்க. கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சாலும் அதை சொல்லக்கூடாதுன்றது சட்டம். சொல்லாமல் இருப்பது சிறப்பு.
இப்போ பார்த்துட்டோம்னா நிறைய வீட்ல பெண்கள் தான் அந்த குடும்பத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. அது வழி வழியா அப்படியே இருக்கும்.
ஆமாங்க, ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து சந்திரன் அப்படின்ற கிரகம் பவராச்சுன்னா, அப்போ சந்திரன் வந்து ரிஷபம், கடகம், மகரம் இந்த 4 ராசிகளில் சந்திரன் இருந்தால், அதாவது இந்த 4 ராசிக்காரங்க எந்த வீட்டில் இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் பெண்கள் தான் வழி நடத்துவாங்க. அப்போ நான் திருப்பி சொல்கிறேன், மகரம், கடகம், விருச்சகம், ரிஷபம் இந்த 4 ராசிகள் அவங்களுடைய அப்பாவுடைய ஜாதகத்தில் அம்மாவுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 5, 7, 9 சந்திரன் இருக்கும். அவங்க அப்பா அம்மாவுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இதே 4 ராசி வந்துடும். அப்போ 4 ராசி, அதுக்கப்புறம் சூரிய சந்திரன் இணைவு, அதுக்கப்புறம் 4 ராசி சூரிய சந்திரன் இணைவுன்னு சொல்லி பல்ட்டி பல்ட்டியாக வந்துகிட்டே இருக்கும் அந்த அந்த பரம்பரை. இதில் எல்லாமே வந்து அவங்க தாத்தா வீணாக போவார், அவங்க அப்பா வீணாக போவார்னா குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்க மாட்டார். அவர் சமூக அக்கறையோட பெரிய தலைவராக கூட இருக்கலாம், ஆனால் குடும்பத்துக்கு யூஸ் ஆக மாட்டார். அப்போ இவங்க குடும்பத்தில் அம்மா தான் பவர் எடுப்பாங்க, பாட்டி தான் பவர் எடுப்பாங்க, அம்மா தான் பவர் எடுப்பாங்க, தங்கச்சி தான் பவர் எடுக்கும், அக்கா தான் பவர் எடுக்கும், இந்த பெண்ணு தான் பவர் எடுக்கும். இது வந்து என்னென்னா தொடர்ந்து ஆண் ஜென்மங்கள் வரும் வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். சில குடும்பங்களில் பெண் சந்ததியோடு நின்றோம், 2 பெண் சந்ததியோடு நின்றோம், அதுக்கப்புறம் அந்த சந்ததி தொடராது. அப்போ ஆண் சந்ததிகள் வரும் வரை இந்த அப்படியே பல்ட்டியாகி வந்துகிட்டே இருக்கும். இது வந்து சந்திரன் பவரானா தாய்மார்கள் பொறுப்பெடுக்கக்கூடிய சூழல்கள் ஒன்று. புதன் பவராச்சுன்னா அந்த குடும்பத்தில் கூடிய பெண்கள் எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. அப்போ கஷ்டப்படுறது எப்படி கஷ்டப்படுவாங்கன்னா, புருஷனையோ இல்லைன்னா அப்பாவையோ இழக்க வச்சு இந்த பெண்ணை மட்டும் தனியாக கஷ்டப்படுற மாதிரி ஆகும். அப்போ புதன் வக்ரம் பரிவர்த்தனை இருந்தால் பெண்கள் கஷ்டப்படுவாங்க. சந்திரன் பவராக இருந்துச்சுன்னா பெண்கள் ஆளுமை செய்வாங்க அப்படின்னு.
Okay sir. இந்த குழந்தை பிறப்பு பத்தி இதுக்கு முன்னாடி சொன்னீங்க. ஆனா நிறைய பேருக்கு வந்துட்டு பரம்பரையாவே வாரிசுகள் இல்லாம கண்டினியூ ஆகும்.
அவங்க இது பரம்பரையாங்கிறப்ப சித்தப்பாவுக்கு குழந்தை இருக்காது, சித்தப்பா கல்யாணமே இருக்காது, மாமாவுடைய அத்தைக்கு மாமாவுடைய பொண்டாட்டிக்கு கருவு இருக்காது. அப்புறம் மாமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவார். இது மாதிரி நிறைய குடும்பங்கள் பார்க்குறோம். இது எல்லாத்துக்குமே வந்து சூரியன் புதன் ஜெனட்டிக். இப்போ இந்த குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் தனியாக இருக்கும். அதுக்கு 1, 5, 9 சந்திரன் இருக்கும். இது வந்து தத்து குழந்தைகள் வாய்ப்புன்னு சொல்கிறோம். இவங்க வந்து பெரியப்பா பிள்ளையை எடுத்து வளர்ப்பாங்க, சித்தப்பா பிள்ளையை எடுத்து வளர்ப்பாங்க, அக்கா பிள்ளையை கூட வச்சுக்குவாங்க, அக்கா பிள்ளைக்கு செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சந்திரன் இணைவு இது இருந்தால் குழந்தை பிறப்பு தாமதமாகுது, குழந்தை பிறப்பு இல்லாமல் கூட நிறைய பேத்துக்கு போகுது. அது சுச்சுவேஷன் வச்சு தான் நம்ம முடிவு எடுக்கணும். ஒரு ஜாதகத்துக்கு சூரியன் புதன் இருக்குது, அவர் குழந்தை இல்லாமல் போராடுறாரு. அப்போ அவங்க பொண்டாட்டி ஜாதகத்தில் பார்க்குறோம், அதுக்கும் குருவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுது. அப்போ ஏதோ ஒரு சம்திங் பிரச்சனை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க குடும்பத்தில் யாராச்சும் குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னா, ஆமாம் அவங்களோட அண்ணனுக்கு குழந்தை இல்லை, பெரியப்பா பிள்ளை குழந்தைனா இவனுக்கும் அந்த குழந்தை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவங்க என்ன செய்யலாம்னா சிறு வயதிலிருந்தே தீவிரமான மருத்துவ சிகிச்சை பண்ணால் குழந்தை பெற்றுக்கலாம்.
அதுக்கு சாபம்லாம் சொல்றாங்களே சார்.
சாபம்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம பிறந்ததே சாபம் தாங்க. என்னத்த சாபம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்களாம் எதையாச்சும் ஒன்று, அதாவதுங்க நம்மளுக்கு விடை தெரியாத எல்லாத்தையுமே சாபமாகவும் விடை தெரியாத எல்லாத்தையுமே கடவுளாகவும் வச்சுக்கிறாங்க இவங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நேர மருத்துவம் இருக்குது, முயற்சி செய்யுங்க. சரி, சாபமாக இருந்தால் என்ன செய்யறது? சரி, சாபமாக ஆகிப்போச்சு, இப்போ நான் என்ன செய்யறது? நான் திருப்பி அடுத்த ஜென்மத்துக்கு நான் ஏதோ ஒரு படத்தில் போகிற மாதிரி பயணி போய் அங்கே சரி பண்ணிட்டு வரதானே, அதெல்லாம் முடியாது. கதம் கதம் தான், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி என்ன கண்டிஷன் அதை தான் பார்க்கணும். அப்போ சரி, ஆமாம் சாபத்தால் தான் பிறந்தோம், இப்போ நீ என்னத்தை பண்ணுற, இன்னும் கலெக்டராக உனக்கும் ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம எல்லாருமே ரெண்டு புள்ள தான் பெற்றுக்கிறாங்க இப்போலாம். இப்போ இது சாபமா இல்லைங்களா? அப்போ சாபம்னு சொல்கிறதா? கருத்தடை பண்ணுறது காந்தி வந்து சத்தியசோனை புக்கில் எழுதியிருக்கிறாரு. தமிழ் இந்தியா முழுவதும் கருத்தடைக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நடக்கிறது. கருத்தடை தேவையா என்பது எனது கருத்து, எனக்கு எந்த கருத்தும் இல்லைன்னு எழுதுறாரு. அந்த டயத்தில் பெரிய போராட்டம்லாம் பண்ணிக்கிறாங்க. என் குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு நீ யாரா முடிவு பண்ணுறேன்னு சொல்லி பெரிய போராட்டம்லாம் நடந்திருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம ஊரில் தான் அந்த கருத்தடை அதிகமாக இருக்குது. வேறு ஊரில் இன்னும் கனடாக்காரன் எல்லா பேரும், ஸ்ரீலங்காக்காரன் எல்லா பேருமே கனடாவில் போய் 7 புள்ள 8 புள்ள பெற்றுக்கிறாங்க. இன்னும் நம்ம ஊருக்காரங்க ஜெர்மனில் இருக்கிறவங்க 9 புள்ள பெற்று வச்சுக்கிறாங்க இந்த ஜென்ரேஷனில். சரிங்களா? நம்ம ஊரில் மட்டும்தான் அந்த சிஸ்டம். அப்போ இது சாபம்னு சொல்கிறதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் கொரியா பக்கமெல்லாம் போனீங்கன்னா கல்யாணம் பண்ணுறானுங்க, இல்லைன்னா லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, குழந்தை வேணாங்கிறாங்க. அது சாபம் எடுத்து தேவையில்லை. இது என்னென்னா ஜாதகத்தில் இருக்குங்க. ஜாதகம் எதற்காக உருவாச்சு, நம்ம ஏன் பிறக்கணும், எதுக்காக படைக்கப்பட்டோம்னு எவனுக்கு விடை தெரியாது. நான் வந்து என்ன செய்யலாம்னா பழைய புத்தகங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த புத்தகங்களுடைய என்னுடைய நம்பிக்கையை வேணால் என்ன செய்யலாம், நான் பரப்பலாம். நான் வந்து போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தால் தான் பிறந்திருக்கிறேன், ஆமாம் அதுக்கு தான் பிறந்திருக்கிறேன், இப்போ அதை வச்சு என்ன செய்ய போகிறேன்? ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? ஆமாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் இதுக்கு என்ன வழி அப்படின்னா மருத்துவத்தில் மட்டுமே வழி, மருத்துவத்தை தவிர வழியே இல்லை. சூரியன் புதன் சந்திரன் சேர்ந்துச்சுன்னா அவங்க வேறு ஏதாச்சும் ஒரு குழந்தை எடுத்து வச்சுட்டு வளர்த்துக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா?
நிச்சயமாங்க சார். உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.